அப்ப பாஷ்யக்காரருடைய தொலைநோக்கு பார்வை பாருங்க. எதுக்கு இந்த ஒரு பர்டிகுலர் நேம வைக்கணும்? வேதவியாசர் வேதவியாசர் என்ன பண்ணார்? இதிகாச புராணங்களை நமக்கு தொகுத்து கொடுத்தார், பிரம்மசூத்திரங்களை கொடுத்தார், பகவத்கீதையை கொடுத்தார். இவா ரெண்டு பேரையும் நாம் நினைச்சுக்கணும். எப்பொழுதும் விஷ்ணு புராணத்தை அருளி செய்த பராசரரை நினைச்சுக்கணும், வேதவியாசரை நினைச்சுக்கணும். இந்த மாதிரி இருக்கிறவாளுக்கு, அதாவது அந்த கெப்பாசிட்டி, அதே மாதிரி சம்பிரதாயத்துக்கு வெறுமை எல்லாருக்கும் பேர் வச்சிட முடியுமா? எல்லாருக்கும் பேர் வச்சிட முடியுமா? இந்த இந்த சுவாமி தேசிக சம்பிரதாயத்திற்கு ஒரு கைங்கரியம் பண்றார் அப்படின்னா தேசிக தரிசன விஜயத்வஜர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆஃப் தேசிக சம்பிரதாயம் அப்படின்னா அவருக்கு அந்த டைட்டில் பொருந்தும். அந்த மாதிரி ஒரு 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 ஒருத்தருக்கு பேர் வைக்கணும் அப்படின்னா ஆள வந்தாரு ஒரு டிசைன் இல்லையா? பிரம்மசூத்திரத்துக்கு வியாக்கியானம் பண்ணணும், திருவாய்மொழிக்கு வியாக்கியானம் பண்ணணும், அப்புறம் பேர் வைக்கணும். சுவாமி பேர் வைக்கிறதுல ஒரு ஆசையா நீங்க நினைச்சுக்காதீங்க. பேர் வைக்கிறதுக்கு பின்னணியில இவ்வளவு கதை இருக்கு. சும்மா ஜஸ்ட் லைக் that பேர் வச்சுட்டு போயிட முடியாது. அப்ப என்ன பண்ணலாம்? பாஷ ஆள வந்தார் சன்னியாசம் பண்ணிட்டார், பாஷ்யக்காரரும் அப்ப சன்னியாசி ஆயிட்டார். அதுக்கப்புறம் பிறகு இப்ப குழந்தைகளுக்கு பேர் வைக்கணும். எந்த குழந்தைய எதை கொண்டு குழந்தைய பாஷ்யக்காரர்கிட்ட கொண்டு குழந்தைக்கு பேர் வைக்கணும் வச்சிருவாளன்னு. கூரத்தாழ்வானுக்கு சாட்சாத் ரங்கநாதனுடைய அனுகிரகத்தினால ஒரு குழந்தை, ரெண்டு குழந்தை பிறந்தது. கூரத்தாழ்வானுக்கு ரங்கநாதனுடைய திவ்ய அனுகிரகத்தினால ரெண்டு குழந்தைகள் பிறந்தது. அது ஒரு கதை இருக்கு. அந்த பின்னணியில இன்னொரு சமயம் அந்த கதையை சொல்றாங்க. அந்த குழந்தைகளை தாம் பார்க்கணும்னு பாஷ்யக்காரர் ஆசைப்படுறார். அந்த சீக்வன்ஸ் பாருங்க நீங்க. அந்த குழந்தைய தாம் பார்க்கணும்னு ஆசைப்படுறார் பாஷ்யக்காரர். அப்ப எம்பார் கோவிந்தராஜர் பாஷ்யக்காரருடைய சித்தி பிள்ளை, அந்த எம்பார் கிட்ட சொல்லி நீர் குழந்தைகளை கூட்டுண்டு வாரும், அழைச்சின்னு வாரும், அதாவது எடுத்துன்னு வாரும், குழந்தைகளை தூக்கிட்டு வாரோம்னு சொல்றோம். எம்பார் குழந்தைகளை ரெண்டு கையில ரெண்டு குழந்தை, குச்சி பச்சிளம் குழந்தை, ஆழ்வானுக்கு பிறந்த பச்சிளம் குழந்தை, அந்த ரெண்டு குழந்தைகளை எம்பார் கொண்டு வர்றாரு. பாருங்க, கருவிலே திருவுடையார் ஜாயமான கடாட்சம், அனக தேசிக திருஷ்டி தயானர். சுவாமி தேசிகன் சங்கல்ப சூரியோதயத்துல ஒற்றமற்ற ஒரு ஆச்சாரியனுடைய கட்டாட்சம், ஒரு அருள் பார்வைன்றது அந்த குழந்தைக்கு இருக்க வேண்டாம். இதுதானே ஜாயமான கடாட்சம். அந்த ரெண்டு குழந்தைகளை கையில தூக்கிட்டு வர்றார். வந்தா பாஷ்யக்காரர் ரெண்டு குழந்தைகளை பார்க்க அவ்வளவு புலகாங்கிதம், அவ்வளவு ஆனந்தம், அவ்வளவு சந்தோஷம் இருக்காரா பின்ன? ஆழ்வானுக்கு ஒரு வாரிசு பிறந்திருக்கு, தன்னுடைய சிஷ்யனுக்கு ஒரு வாரிசு பிறந்திருக்கு, இவாள்லாம் சம்பிரதாயத்தை மேற்கொண்டு ஸ்தாபனம் பண்ண போறா. பாஷ்யக்காரர் கேட்கிறார், இந்த குழந்தைகளிடத்துல துவயமந்திரத்தின் வாசனை வீசுகிறதே, துவயமந்திரத்தின் பரிமளம் வீசுகிறதே, என்ன என்ன கோவிந்தா என்ன சமாச்சாரம்? அடியன் அடியன் இந்த ரெண்டு குழந்தை கையில வச்சிருக்காரு. கூரத்தாழ்வான் திருமாளிகையிலிருந்து ஸ்ரீபாஷ்யக்காரருடைய ஆசிரமத்திற்கு குழந்தைகளை தூக்கிட்டு வர்றாரு.
சின்ன குழந்தைகள், கை குழந்தைகள், அதுவும் ஆதி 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 தேஜஸ். என்ன இருந்தாலும் குழந்தை அப்படின்னாலே அந்த குழந்தைக்கு ஒரு திருஷ்டி உண்டு. ஒரு குழந்தைனால யாரா இருந்தாலும் அந்த குழந்தைக்கு ஒரு திருஷ்டி உண்டு. அதனால என்ன பண்ணுவா, குழந்தைக்கு எவ்வளவு நன்னா அலங்காரம் பண்ணாலும் ஒரு திருஷ்டி பொட்டு ஒண்ணு வைப்பான். அப்படி ஒரு பொட்டு வச்சாலும் அந்த திருஷ்டி பட்டாதான் அது நல்லது அப்படின்றதுக்கோசரம் ஒரு கருப்பு வைப்பான். எம்பார் அந்த குழந்தைய குழந்தைகளை அங்கேருந்து ஏழை பண்ண அழைச்சுன்னு வர்றார். எங்க இருந்து? கூரத்தாழம் திருமாளிகையிலிருந்து பாஷிகாருடைய ஆசிரமத்துக்கு வரச்சே எம்பார் சொன்னார் பாஷ்யகார் இடத்துல, வழியெல்லாம் வரேன், திருஷ்டி பட்டுடும், ஆழ்வாருடைய குமாரர்கள், ரங்கநாதருடைய அனுகிரகத்தினால பிறந்த குமாரர்கள், அந்த குழந்தைகளுக்கு திருஷ்டி படக்கூடாதுன்றதுக்காக துவயோச்சாரணம் பண்ணிட்டே வந்தேன்னு சொன்ன. துவயோச்சாரணம் பண்ணிட்டே வந்தேன். இப்ப எம்பார் துவயோச்சாரணம் பண்ணது பாஷிகாருக்கு தெரியுமா? அந்த குழந்தைகளை பார்த்த உடனே பாஷ்யகார் என்ன பண்ணாரு, குழந்தைகளிடத்துல துவய மந்திரத்தின் பரிமளம் வீசுறதேன்னார். எப்படித்தான் அந்த மந்திரங்களை உபாசிச்சிருப்பா, எப்படித்தான் அனுபவிச்சிருப்பா, நிற்கின்றதெல்லாம் நெடுமான்னு சின்ன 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 விஷயத்துல கூட பகவத் விஷயமா அதை பார்த்து ரசிக்கச்சே, ஒரு குழந்தைய கொஞ்சச்சே கூட துவயமந்திரத்தினுடைய பரிமளம் வீசுறதேன்னு பாஷ்யகார் அதை ஸ்மெல் பண்ணிருக்க. அந்த குழந்தைகளுக்கு எந்த விதமான தீங்கும் வரக்கூடாது, திருஷ்டி தோஷம் வரக்கூடாதுன்னு எம்பார் அந்த குழந்தைகளுக்கு துவயத்தை சொல்லிட்டே வந்திருக்காரு.